ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். இந்த மே மாதத்தில் 1ஆம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார். மற்ற வழக்கமான சூரியன், சுக்கிரன், புதனும் பெயர்ச்சி ஆகியிருக்கின்றார்கள். வழக்கம் போல நீங்கள் ராசிக்கும் உங்களுடைய லக்னத்திற்கும் பாருங்கள். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலனை மிகவும் துல்லியமாக விட்டுள்ளோம். பார்க்காத அன்பர்கள் குரு பெயர்ச்சி பலன்களையும் பாருங்கள். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் மே மாத பலன்களை நாம் பார்க்கலாம். மீன ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மே 1ஆம் தேதி 2 இருந்து 3இலும் சஞ்சாரம் செய்கின்றார். 2இலே இருந்த இடம் அற்புதமான இடம்தான். 3இலே அவர் இருக்கின்ற இடம் அந்த அளவுக்கு 2ஐ காட்டிலும் சற்று குறைவான இடம் இருந்தாலும் அவருடைய பார்வையாலும் அவருடைய சஞ்சாரத்தினாலும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும் என்பது உறுதி. அந்த வகையிலே உங்களுடைய 1ஆம் வீட்டு பலன் உங்களுடைய முயற்சியாலும் தைரியத்தாலும் பலவிதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ராசியிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இருந்தாலும் ராகு கேது சம்பந்தமும் புதனாலும் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். எந்த விஷயத்திலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். அதற்கேற்றாற்போல் உங்களுக்கு விரய சனியும் இருக்கிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியும் 12இல் இருக்கக்கூடிய சனியும் நடப்பதனால் எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். புதிய காரியங்களில் இறங்குவதற்கு முன்பு ஒரு முறை இரண்டு முறை யோசனை செய்ய வேண்டும். சொந்த ஜாதகத்தில் வேறு லக்னமாக இருந்து யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மீனராசியினுடைய ஏழரை சனி உங்களை ஒன்றும் செய்யாது, அதை பற்றி கவலை இல்லை. அப்படி இல்லாதவர்களுக்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் யோசனை செய்து புதிய காரியங்களில் இறங்க வேண்டும். ராசிநாதன் 3இலே இருந்தாலும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் அவர் சஞ்சாரத்தின் மூலமாகவும் உங்கள் துணையின் மூலமாகவும் 1ஆம் வீட்டு அதிபதிக்கு உண்டான பலன்கள் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்கள் வராது. இருந்தாலும் உங்கள் உடல் நலத்திலும் நீங்கள் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசனை செய்தே ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்பதே 1ஆம் வீடும் 1ஆம் வீட்டு அதிபதியும் குரு உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவருடைய உங்கள் ராசியிலே இருப்பது யோகம்தான். இருந்தாலும் ராகு கேது சம்பந்தத்துடனும் 4 7 கூடிய பாதகாதிபதி புதனுடன் சம்பந்தத்துடன் இருப்பதினால் குடும்பத்தில் ஒரு சில சர்ச்சைகளும் பொருளாதார நலிவுகளும் ஏற்படலாம். குறிப்பாக 6 கூடியவர் 2இலே இருக்கின்ற காரணத்தினால் எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வந்த வகையில் உங்களுடைய அந்த பணம் செலவாயிடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகின்றது. அது மட்டுமல்லாமல் 3 8 கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதினால் குடும்பத்திலும் தேவையற்ற குழப்பங்களும் சர்ச்சைகளும் கலகங்களும் வரும். எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். 14ஆம் தேதிக்கு பிறகும் 19ஆம் தேதிக்கு பிறகும் சூரியனும் சுக்கிரனும் 3க்கு வந்து விடுவார்கள். 10ஆம் தேதி அன்று ரெண்டிலே உங்களுடைய நீசம் பெற்றிருக்கக்கூடிய புதன் நீசம் தெளிந்து ரெண்டிலே வருவார். அப்போது நிலைமை சற்று கொஞ்சம் மாறும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலும் இயற்கையிலே உங்களுக்குள்ள வாக்கு சாதுரியத்தினாலும் நீங்கள் வாக்கின் மூலமாக ஒரு சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் அப்போது நிம்மதியும் தனவரவும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இருந்தாலும் பெரிய அளவிலே பணம் வராது. தேவைகளுக்கேற்ற பணம் வரும். இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் தேவையற்ற கடன்களை வாங்கக்கூடாது. வாக்கு விஷயத்திலும் நீங்கள் 100% எச்சரிக்கையும் பண விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் சிக்கல்கள் வரும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே 2இலும் பிறகு அவர் 3இலே வருகின்றார். உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் வீரியத்தின் மூலமாகவும் உங்கள் காரியத்தை சாதிப்பீர்கள். நண்பருடைய பேருதவி உங்களுக்கு பக்கபலமாக அமையும். 19ஆம் தேதிக்கு பிறகு இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் பலவிதமான நன்மைகளும் ஆதரவுகளும் உண்டு. குறிப்பாக நண்பர்கள் வகையில் உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் துணிவின் மூலமாகவும் தைரியத்தின் மூலமாகவும் எடுத்த காரியத்தை முடிக்க முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காணக்கூடிய அமைப்பு மாத பிற்பகுதியில் கட்டாயம் உருவாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் உங்களுடைய ராசியில நீசமடைந்து செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தாயாருக்கு உடல்நிலையோ மனநிலையோ பாதிக்கப்படலாம். அதன் மூலமாக நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடனுக்காக வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக இளையவர்களாக இருந்தால் தாயாருடைய நலனிலும், முதியவர்களாக இருந்தால் உங்கள் உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வி தடைப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் கூடுதலான அக்கறையுடன் செலுத்தி படிக்க வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மிகவும் படிக்கின்ற மாணவ மாணவிகளை பெற்றவர்கள் இந்த காலகட்டத்தில் கூடுதலான கண்காணிக்க வேண்டும் என்பது தெளிவு. அதே விஷயத்தில் மனசஞ்சலங்கள் ஏற்படலாம். அவர்கள் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கவனச்சிதறல் ஏற்படலாம். அதை தேவையற்ற பொழுதுபோக்குகளாக டிவி, சினிமா, ஃபோன் என்று நீங்கள் உங்கள் கவனத்தில் அதில் செலுத்தலாம். அதை தவிர்த்துவிட்டு உங்கள் கல்வியில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் காலங்கள் வீணாகிவிடும், விரயமாகிவிடும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதேபோல் பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் தேவையற்ற சர்ச்சைகளும் வரலாம். அப்படி நடப்பவர்களுக்கு அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். 10ஆம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்தவர் ரெண்டிலே வருவார். அப்போது நிலைமை சற்று கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்பதே ஆறுதலான விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 5 குடைவர் சந்திரன். அவர் 4 கிரகம். அதை 5ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது மாத பிற்பகுதியில் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் ஒரு வகையில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் நிறைவேற ஆரம்பிக்கும். அவர்களுக்காகவும் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சூரியன். அவர் ரெண்டிலே உச்சமடைந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் விரய சனியினுடைய பார்வையும் 6ஆம் வீட்டு அதிபதிக்கும் 6ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியாக இருக்கும். எதிலும் நீங்கள் அவசரப்பட்டு எதிலும் நீங்கள் அவசரப்பட்டு யாரையும் விரோதம் செய்து கொள்ளக்கூடாது. கூடுமான அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டும். யாராவது வம்புக்கு நேரடியாகவும் மறைமுகமும் எடுத்தாலும் இந்த காலம் நமக்கு சரியில்லை என்பதனால் நீங்கள் அமைதியாக இருப்பதே புத்திசாலித்தனம் ஆகும். உங்களுடைய அமைதியை பார்த்து அவர்களை விலகி விடுவார்கள். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வம்பு வழக்குகளோ வட்டி செலவுகளோ அல்லது உடல்நலம் போன்ற பிரச்சனைகளோ எதுவும் இல்லாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். கூடுமான அளவுக்கு நீங்கள் அமைதியை கடைபிடிப்பதே இதற்கு ஒரு சிறந்த வழியாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். 7ஆம் வீட்டை 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பது ஆறுதலான விஷயம். 7ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய ராசியிலே நீசமடைந்து இருந்து ராகு கேது சம்பந்தத்துடன் இருப்பதனால் கணவன் மனைவி வகையிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குரு பார்வை இருப்பதனால் பெரிய சங்கடங்கள் வராது. அதே வகையில் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் திருமண முயற்சி கட்டாயம் வெற்றியடையும். ஏழரை சனியில்தான் அநேகம் பேருக்கு திருமணங்கள் நடக்கின்றது, குழந்தைகளும் பிறக்கின்றது அனுபவத்திலே பார்க்கும்பொழுது. அந்த வகையில் ஏழரை சனி நடக்கிறதே என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முறையில் முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் திருமணம் யோகம் உண்டாகும். ஆரம்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்களும் சர்ச்சைகளும் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மாத பிற்பகுதியில் முழுமையாக நிலைமைகள் சீராகிவிடும். அதனால் நீங்கள் அதன் பிறகு மாத பிற்பகுதியில் அன்போடும் அரவணைப்போடும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். மீனராசிக்கு 8 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தான் வீட்டையே பார்க்கின்றார். உடன் 6 கூடிய சூரியனும் சேர்ந்து பார்க்கின்றார். இதில் என்னவென்றால் 6ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் விபரீத ராஜயோகம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட விபரீத ராஜயோகம் இருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் வரலாம். காரணம், 8 2 9 சம்பந்தப்படும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானமாக மாறும். பலருக்கு பணங்களோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்களோ வரலாம். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 8ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பதும் ஒரு காரணமாக அமையும். இருந்தாலும் 9ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் தந்தை உடல் நலத்தில் கூடுதலான கவனம் தேவை. தந்தைக்கு உடல் உபாதியோ அல்லது தந்தையினிடத்தில் வீண் விரைய செலவுகளோ விரோதங்களோ வரலாம். அவர்களிடத்தில் தந்தையிடத்திலும் தந்தை ஒருவரிடத்திலும் கூடுதலான கவனத்தையும் அன்பையும் செலுத்த வேண்டும். விரோதங்கள் வந்தாலும் நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு வகையில் விபரீத ராஜயோகத்தின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் குருட்டு அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதாலும் பிதுர்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலருக்கு நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக குரு பகவானுடைய பார்வையால் 9ஆம் வீடு புனிதமடைகின்றது. அதனால் பலவிதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் இந்த ஏழரை சனி காலத்திலும் தெய்வ கடாட்சம் உங்களை கரண் போல் இருந்து கட்டாயம் காப்பாற்றும். குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதம் பலருக்கு கிடைக்கும். எவ்வளவுதான் சோதனைகள் வேதனைகள் இருந்தாலும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கும். ஆனால் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு தந்தை மூலமாக லாபங்களும் யோகங்களும் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஆனால் 10க்கு காரகமான சூரியனும் சனியும் சாதகமாக இருப்பதினால் தொழில்துறையில் ஒன்றும் சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் அதிகமான மூலதனமும் அதிகமான உழைப்புகள் இருக்கும்.
பணியில் இருப்பவர்களுக்கும் அதிகமான வேலை சுமை இருக்கும். சக ஊழியருடைய ஒத்துழைப்பு பலருக்கு இருக்காத போகலாம். குறிப்பாக தனது கீழ்ப்படியவர்கள் தனது நீங்கள் சொல்கின்ற வேலையை செய்யாமல் ஏற்கு மாறாக உங்களுக்கு கோபம் மூட்டும் வரையிலே நடக்கலாம். நீங்கள் தான் அனுசரித்து செய்ய வேண்டும். இல்லையென்றால் எதிர்வினை ஆற்றினால் சங்கடங்கள் மேலும் அதிகமாகும் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். பலருக்கு இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்திற்கு அதுவே ஏற்றமான மாற்றங்களாக கட்டாயம் அமையலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான். அவர் 12இலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டை 3இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வருவதனால் பலவிதமான மன நிம்மதிகளும் லாபங்களும் பலருக்கு கிடைக்கும். குறிப்பாக மூத்த சகோதரர் வகையில் நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். ஆனால் உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் பலருக்கு உண்டாகலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வெற்றியும் நீண்ட நாளுக்காக காத்திருந்த நல்ல செய்திகளும் உங்கள் மனதை குளிர வைக்கக்கூடிய அளவிலே அமையும். அதற்கு குரு பகவானுடைய பார்வை ஒரு காரணமாக கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான். அவர் ஏழரை சனியாக இருக்கின்றார். அதனால் எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாகவும் சிக்கனமாகவும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதே 12ஆம் இடம் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக மே மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு பொறுமையும் நிதானமாக இருந்தால் எந்த சோதனையும் தாண்டி சாதனைகள் எதிர்காலத்தில் கட்டாயம் படைக்கலாம். மீனராசி நண்பர்கள் மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதும் ஷீரடி சாய்பாபா, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, நவபிருந்தாவனம் மற்றும் எண்ணற்ற மகானுடைய ஜீவ சமாதிக்கு எது உங்களுக்கு வசதியாக இருக்கின்றதோ வாய்ப்பு இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே மறையக்கூடிய தோஷத்தை முற்றிலுமாக களைவார். அது மட்டுமில்லாமல் முருக வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். முடிந்தவர்கள் 108 திவ்யஸ்தலங்களில் பெருமாள் கோயிலுக்கு எது உங்களுக்கு அருகாமையில் உள்ளதோ நீங்கள் சென்று வரலாம். உங்களுடைய உடல் நலத்திலும் குடும்பத்திலும் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் முற்றிலுமாக களையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். 108 திவ்யஸ்தலங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி துளசி சாற்றி பெருமாளை வழிபடுவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உங்களுக்கு கைமேல் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாட்டு முறையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் மே மாதம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்துடனும் அல்லது எப்படி வாய்ப்பு இருக்கிறதோ அப்படி சென்று வாருங்கள். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக விலகி குலதெய்வத்தினுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சூரியன் 15 நாள் வரையும் பிறகும் அவர் பலமாகவும் உச்சமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுடைய முன்னோர்கள் பிதர்களுடைய ஆசீர்வாதமும் தேவை. அதனால் மனதால் நீங்கள் பிதிர் பூஜையும் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவதும் எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கு அற்புதமான வாய்ப்பாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.